கடந்த வாரத்திலிருந்து தற்போது வரை கரூர்ல என்ன நடந்தது, கரூர் நடந்த சம்பவத்துக்கு காரணம் யாரு அப்படின்னு ஒட்டுமொத்த மீடியாக்களுடைய பார்வையும் செய்தி பத்திரிகைகளுடைய பார்வையும் யூடியூபர்களுடைய பார்வையுமே அந்த கரூர் சம்பவத்தை நோக்கி தான் பேசிக்கிட்டு வராங்க. இந்த நேரத்துல தான் திருவண்ணாமலையில தாய்க்கும் மகளுக்கும் ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இது எந்த பத்திரிகைகளிலும் ஒரு சிறிய செய்தியாக கூட வரல. இப்போதுதான் அந்த சம்பவம் குறித்து பேசப்பட்டு வராங்க. அந்த சம்பவம் என்ன, எப்படி நடந்தது அப்படிங்கிறத இந்த செய்தியில நம்ம விரிவாக பார்க்கலாம். பக்தர்கள் அனைவரும் போய் வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்துகிட்டு வராங்களோ அதே போல இப்போ திருவண்ணாமலையிலும் பக்தர்களுடைய கூட்டம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே போகுது. முன்பெல்லாம் கிரிவலத்துக்கு மட்டும்தான் பக்தர்கள் கிரிவலம் செல்வார்கள். ஆனா இப்பொழுது தங்களுடைய விருப்பப்பட்ட நேரத்துல எப்ப வேணாலும் கிரிவலம் செய்யற மாதிரி பக்தர்கள் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு புண்ணிய ஸ்தலத்துலதான் இப்படி ஒரு மோசமான, அதாவது நாம் அனைவருமே தலை குனியக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ஆந்திர மாநிலத்தை சேர்ந்த ஒருவர் வந்து தன்னுடைய அக்கா, அக்காவனுடைய மகள், பத்தொன்பது வயது மகளை, அதாவது அவர் வந்து லாரி டிரைவரா இருக்காரு. அவர் வந்து திருவண்ணாமலைக்கு வாழைத்தாறுகளை ஏற்றிக்கிட்டு லோடு எடுத்துட்டு வராரு. அவருடைய அவங்களும் திருவண்ணாமலையில கோயில்ல தரிசனம் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டதுனால அவங்க எல்லாம் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வராரு. அவங்கதான் வண்டியில உட்காந்துருக்காங்க. இந்த நேரத்துலதான் நள்ளிரவு ரெண்டு மணி அளவுல வந்து ரெண்டு போலீஸ் அதிகாரிகள் வந்து அந்த வாகனத்தை சோதனை செய்யறாங்க. இந்த வாகன வாகன சோதனை செய்வது என்பது இயல்பாகவே எப்போதுமே நடக்கிற அந்த வாகன சோதனை தான். அந்த வாகனத்தை அப்படி சோதனை செய்யும்போது அக்காலும் அக்காளுடைய மகளும் இருப்பதை பார்த்து போலீஸ்காரங்க கேள்வி எழுப்புறாங்க. இவங்க யாரு அப்படின்னு கேட்டோன்னு அவர் வந்து சொல்றாரு, நாங்க ஆந்திரால இருந்து வரோம், அவங்க வந்து சாமி கும்பிடணும்னு ஆசைப்பட்டாங்க, அதனால நான் வந்து இந்த வாழைத்தாறு லோடுகள் எல்லாம் இறக்கிட்டு அப்படியே நாங்க சாமி கும்பிட்டுட்டு ஊருக்கு போகலான்னு இருக்கோம், அதுக்காக அழைச்சிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கு தெலுங்கு சரியான பாஷை புரியல, இருந்தாலும் அவங்க வந்து சொல்றாங்க. ஆனாலும் போலீஸ்க்கு வந்து என்ன சொல்றாங்க, இல்ல எங்களுக்கு வந்து சந்தேகமாகவே இருக்கு, அதனால நாங்க இவங்களை வந்து காவல் நிலையத்துக்கு கூட்டிட்டு போறோம், நீங்க வந்து லோடை இறக்கி வச்சுட்டு காவல் நிலையத்துல வந்து இவங்களை வந்து கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் அவர் வந்து சில விஷயங்களை சொல்றாரு, இல்ல அதெல்லாம் வேண்டாம், பெண்கள் எப்படி விட்டுட்டு போறது அப்படின்ற மாதிரி அவங்க தம்பி சில இடத்துல ஆர்குமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணி இருக்காரு. ஆனாலும் போலீஸ்காரங்க மிரட்டி கேஸ் போடுவோம் அப்படி இப்படின்னு ஏதோ சொன்னதுனால அவங்களுடைய தம்பியும் அந்த இடத்துல விட்டுட்டு போயிருக்காரு. இதுக்கடுத்து ரெண்டு போலீஸ்காரங்க அந்த பெண்ணு பெண்ணு அந்த பெண்ணோட அம்மா இவங்க ரெண்டு பேரையுமே மோட்டார் பைக்ல கூட்டிட்டு போயிருக்காங்க. மோட்டார் பைக்ல கூட்டிட்டு போயிட்டு ஆள் அரவமே இல்லாத ஒரு சுடுகாட்டு பகுதியில போய் ஆஹ் அம்மாவினுடைய கண் முன்னாடியே பத்தொன்பது வயது பெண்ணை வந்து அந்த விஷயம் பண்ணியிருக்காங்க. இதை அடுத்து காலையில மறுபடியும் அதே இடத்துல அதே சுடுகாட்டு பகுதியில அந்த இடத்துல விட்டுட்டு போயிருக்காங்க. இதை அடுத்து எங்க போறது எங்க பண்றது எதுவுமே தெரியாம அந்த அம்மாவும் மகளும் திக்கு இல்லாம அந்த இடத்துலயே நின்று அழுதுருக்காங்க. அப்போ அந்த பகுதியில வந்த விடியற்காலை நான்கு மணிக்கு அந்த பகுதியில வந்த ஒரு பால்காரர் ஒருவர் வந்து அவங்க கிட்ட ஏன் அழுகுறீங்க அப்படின்னு விசாரணை நடத்தும் போதுதான் இந்த மாதிரியான ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்திருக்கிறதே தெரிய வருது. இதை அடுத்து அவங்க வந்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு வந்து ஃபோன் பண்ணி அந்த பொண்ணை வந்து மருத்துவமனையில அனுமதிச்சு அதுக்கப்புறம் விசாரணை நடத்தும் போதுதான் திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற சுரேஷ் ராஜ் அப்புறம் சுரேஷ் என்ற ரெண்டு காவலர்கள் அந்த பெண்ணை வந்து அம்மாவின் கண் முன்னாடியே மோசமாக நடந்து கொண்டு வன்கொடுமை செய்தது வந்து தெரிகிறது. இதை அடுத்து அவர்கள் ரெண்டு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் வந்து தற்போது பணி நீக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார்கள். மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுதாகர் அவர்கள் மருத்துவமனைக்கு நேரா சென்று அந்த பெண்ணிடம் விசாரணை நடத்தி அவர்கள் ரெண்டு பேரையும் இந்த மாதிரி மோசமான நடந்துகிட்ட ரெண்டு பேரையுமே வந்து பணியிடம் நீக்கம் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம திருவண்ணாமலை மகளிர் காவல் நிலையத்துல இது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர்கள் மீது வழக்கு விசாரணையும் நடைபெற்று வருகிறது. போது பெண்களோ இல்ல ஆண்களோ யாரோ ஒருத்தவங்க வந்து நம்புறது போலீஸ் இருக்காங்க, அவங்க நம்மள பார்த்துப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணா போதும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் நமக்கு இருக்கு. ஆனா இதே மாதிரியான ஒரு மோசமான ஒரு போலீஸ் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்னு தெரியல. இதே நேரத்துல நம்ம இன்னொரு விஷயத்த பாராட்டணும் அப்படின்னா, எந்த காவல் நிலையத்துல போலீஸ் அதிகாரிகள் மோசமா நடந்துகிட்டாங்களோ அவர்கள் போலீஸா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர்கள் மீது எந்தவித பாரபட்சமும் பார்க்காம அதே காவல் நிலையத்துல இருக்கிறவங்க தான் அவர் மேல வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. இது உண்மையிலேயே ஒரு பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாகவே தான் இருக்கிறது. ஒரு பக்கம் நம்ம கரூர் சம்பவத்தினால வெக்கி தலை குனிஞ்சு இருக்கோம். இப்படிப்பட்ட ஒரு கோர சம்பவம், அதாவது கூட்டத்துக்கு போன இடத்துல இப்படி நெரிசல்ல சிக்கி சாவாங்களா அப்படின்னு, இன்னொரு பக்கத்துல இந்த மாதிரியான ஒரு அசம்பாவிதம் வந்து பெண்களுக்கு நடந்துட்டு தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த எந்த மீடியாக்குள்ளேயும் பாராட்ட வேண்டிய விஷயமாகத்தான் இதை நான் பாக்குறேன். ஏன்னா அந்த பெண்ணுடைய வயது மட்டும்தான் வந்தது, அந்த தாய் பற்றியோ இல்ல அந்த பெண் பற்றியோ எந்த விதமான ஒரு பேரு கூட வெளியே வரல. இது உண்மையிலேயே பாராட்ட வேண்டும். இதுக்கெல்லாம் பாராட்டுகள் ஒட்டுமொத்தமான அந்த திருவண்ணாமலை மாவட்ட மாவட்ட கண்காணிப்பாளர் அவருக்கு சுதாகர் அவரே தான் சேரும். எந்த அந்த பெண்ணுடைய எந்த பேரும் எந்த இடத்துலயும் வராம இதுவரையுமே பாதுகாப்பா வச்சிருந்த அந்த பெண்ணுக்கு வந்து ஒட்டுமொத்த பாதுகாப்பும் கொடுத்து வழக்கையும் நடத்திட்டு வராங்க. இது போன்ற சம்பவங்கள் இனிமே நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம ஒவ்வொரு பெண்ணும் பாதிக்கப்படும் நேரத்துல நம்ம பேசிக்கிட்டே வரோம். ஆனா அப்படியெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.